வரன் தேடும் வரம் ஆஃபீஸ்லேருந்து நான் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குங்க. உங்களோட வீட்டில் உங்களோட பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் வந்து வரன் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா, கண்டிப்பாக எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகம் அண்ட் ஃபோட்டோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பி வைங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற பெண்கள் ஆண்களோட ஜாதகம் நம்மக்கிட்ட ரொம்ப அப்டேட் ஆகிருக்கு. அந்த வயசில் யாராவது நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட வெப்சைட்டை போய் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாதகம், பிஸ்னஸ் பார்க்குற ஜாதகம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஆல்ரெடி நம்மளோட ஆஃபீஸோட லொக்கேஷனும் அனுப்பியிருக்கேன். நம்மளோட ஆஃபீஸ் எப்படி இருக்குன்றது வீடியோ நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ மறக்காமல் அனுப்பி வைங்க. உங்களோட இல்ல சுப காரியங்கள் எங்களோட இணைஞ்சு பண்ணணுன்றதான் எங்களோட அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொங் கொங்கு நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டிஸ்பிளேலும் தரேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அண்ட் ஃபோட்டோ அனுப்பி வைங்க. ஒன்லி ஒன் கொங்கு கவுண்டருக்கு மட்டும் தான் நம்ம பார்த்து.